ஓடி வருகிறார் உதய சூரியன்.
தாக்கப்படுறதுக்கும் கைது செய்யப்படுறதுக்கும் திமுகவும் காங்கிரசும் தான் காரணம்னு சொன்னார்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அப்போ நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு சொன்னீங்களே.
ஆனா பிரதமர் பதவியேற்ற மறுநாளே 17 மீனவர்களையும் 3 விசைப்படகையும் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க.
தாடி இவன் எங்கிட்டு மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்ட. உன்னை எப்படி கோர்த்து வரேன்னு பாடுறா.
பாஜக ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவு மீட்கப்படும், மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும்னு சொன்னாங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு விதி.
வட சுடுவான் வட சுடுவான் வாயிலேயே வட சுடுவான்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
பாரதிய ஜனதா கட்சி அது பாலியல் ஜல்சா கட்சி.
தாமரை மலர்ந்தே தீரம்.
மோடி ஒரு ஜோக்கரு, நாட்டுக்கே டேஞ்சரு.
தாமரை மலர்ந்தே தீரம்.
நிதியமைச்சர் நிம்மி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது கம்மி.
தாமரை மலர்ந்தே தீரும்.
வந்துருச்சு எலெக்ஷனு, பாஜகக்கு எவிக்ஷனு.
தாமரை மலர்ந்தே தீரும்.
ராகுல்னா கிங், பாஜகவுக்கு சங்கு.
தாமரை மலர்ந்தே தீரும்.
பாஜக கதை காலி, மக்கள் எல்லாருக்கும் ஜாலி.
எழுச்சி நீங்களே பாக்குறீங்க, வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு.
இந்தியா கூட்டணிக்கு கட் அவுட், bjpக்கு கெட் அவுட்.
மக்களுக்காக தான் நான் வரேன்.
பாஜகக்கு படையலு, இந்தியாவுக்கு விடியலு.
மக்களுக்கு ஒரு மாறுபட்ட பாராளுமன்ற உறுப்பினரா கூப்பிட்ட நேரத்தில் ஓடி வந்து அவங்க கூட தெருவில் நின்று அவங்களுக்கு சேவை செய்யணும்னு நான் வரேன். நல்ல திட்டம், எல்லாரையும் உள்ளடக்கிய திட்டம். தென் சென்னையை ஒரு கனவு உலகமா மாற்ற போறேன் நான்.
ஏம்மா தூத்துக்குடி கரிசல் பூமிமா, இங்க தாமரெல்லாம் வராதுமா. மாமா கடல்ல செடி முளைக்காதுமா.
தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க ஊர் முழுக்க கலவரம் பண்ணுவோங்க.
ஆஹா,
குஜராத்ல பண்ணது மாதிரி பல கலவரங்களை நாங்க பண்ணுவோங்க.
ஹரியானால பண்ண மாதிரி மணிப்பூர்ல பண்ண மாதிரி
பல கலவரங்களை பண்ணுவாங்க. பல கலவரங்களை நாங்க.
ஏண்டா அயோக்கிய பயலே, மணிப்பூர்ல மக்கள் அடிச்சுக்கிட்டு சாகும்போது என்ன ஏதுன்னு கேட்காம கம்முன்னு ஆட்சி நடத்தினியே, உனக்கு வெக்கமா இல்ல?
கோயம்புத்தூர் ரெண்டா பிரிக்கிற மாதிரி மட்டும் பாருங்க. கலவரம் பண்ணி ரெண்டா பிரிக்கிற மாதிரி மட்டும் நீங்க ஓட்டு போட்டு பாருங்க.
என் பேரை சொல்லி நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நான் தாண்டா காசி ராமேஸ்வரன் போகணும்.
ஐயா, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னாக்கா பச்சை குழந்தைகளை கருவறைக்குள்ள வச்சு கூட்டு பால் உள்ளுறவு நீங்க செய்யலாங்க. உங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் போவாங்க. நீங்க ஏகப்பட்ட ரேப்புகளை ஜாலியா பண்ணலாங்க.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ.
அந்த மாதிரி நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னாக்கா நீங்க ஜாலியா ரேப்புகளை பண்ணலாம், நீங்க ஜாலியா கொலைகளை பண்ணலாம். உங்களை யாருமே கைது பண்ண மாட்டாங்க. அந்த உங்களுக்கு பாதுகாப்பை நாங்க தருவோம், எங்க செக்யூரிட்டி நாங்க உங்களுக்கு தருவோம்.
ஆர்மி ஆபீசரை வச்சு
எப்படி தயாரிப்பது, அதை எப்படி படிக்க வைப்பது, அதை எப்படி முஸ்லிம்கள் மேல பழியை போடுவது போன்ற பல பயிற்சிகளை RSS தருதியா அப்படின்னு நான் சொல்லலைங்க. RSSல இருந்து வெளியில வந்த யஷ்வந்த் ஷிண்டே அப்படிங்கிற முக்கிய நிர்வாகி அவரு வாக்குமூலம் கொடுத்திருக்காப்லையா.
இவங்களை ஆடு மாடு நினைச்சுதானே இவ்வளவு நாள் சாதிச்சுட்டு இருந்தீங்க. இவங்களோட முட்டாள்தனத்தை பயன்படுத்தி கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் நீங்க தானே இவங்களை நம்ப வச்சீங்க. இப்போ அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க, நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
மோடியோட சாதனையா என்னக்கா பாக்குறீங்க?
அவங்களோட சாதனையா? எனக்கு எதுவும் சாதனை தெரியல, உனக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுதா?
தமிழ்நாட்டுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று மக்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கும் வேளையில் நான் ஐநாவில் தமிழில் பேசினேன், தமிழ்நாட்டிலிருந்து செங்கோலை கொண்டு வந்து புதிய நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கிறேன் என்கிறார்.
அடிக்காதீங்க தம்பி, எனக்கு சுகர் இருக்கு.
நீ எல்லாம்
சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க, எனக்கு பிபி இருக்கு.
பிபி இருந்தா ஊதி காட்டு.
அந்த பிபி இல்ல, வயித்துல அல்சர் இருக்கு.
வேற எந்த பிபி?
2014 400 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டரின் விலையை 1200க்கு உயர்த்தியது. 2017 முதல் 2020 வரை ஒன்றிய பாஜக அரசு சமஸ்கிருதத்தின் வளர்ச்சிக்காக செலவழித்த தொகை 644 கோடி. அதே காலகட்டத்தில் வெறும் 12 கோடி மட்டுமே தமிழுக்கு செலவழித்தது.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் அமைப்போம் என்று மதுரையில் 2019ஆம் ஆண்டு ஒரு செங்கலை நட்டுச் சென்றதோடு சரி, வேறு எதையும் செய்ததில்லை. அந்த செங்கலையே தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாஜகவின் அடையாளமாக பிரச்சாரப்படுத்தி வருகிறார் அமைச்சர் உதயநிதி.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
விவசாயிகளுக்கு எதிராக வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது, தொடர்ந்து அவர்கள் போராடி கொண்டிருக்கும் வேளையிலும் அவர்கள் கேட்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை வழங்காமல் இழுத்தடிப்பு செய்வது, டாக்டர் கனவில் மண்ணை அள்ளி போட்டு நீட் தேர்வை கொண்டு வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்களின் மரணத்திற்கு காரணமாக இருப்பது, வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் கலவரம் பற்றி எரிந்து கொண்டிருந்த போது கடற்கரையில் போட்டோ ஷூட் செய்து கொண்டிருந்தார் அவர். தனது குஜராத் கார்ப்பரேட் நண்பர்களுக்காக மட்டுமே ஆட்சி நடத்தும் மோடி தேர்தல் நேரம் என்பதால் இப்போது நம்மிடம் தமிழில் வந்து வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார்.
மொத்தம் இதுவரை இந்தியா கண்ட பிரதமர்கள் 14 பேரு. 14 பேரில் பிரதமர் மோடியை தவிர வரலாற்றில் இத்தனை பொய்யை சொன்ன பிரதமர்களே கிடையாதுன்னு புத்தகம் போடுறாங்க.
ஆழ்கடலுக்கு தைரியமாக சென்று விட்டு திரும்பி வருகின்றார், எந்த பிரச்சனையும் நடக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், படகுல நீங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பக்கத்துல மோடி உட்கார்ந்திருக்கார்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இன்னைக்கு ஆழ்கடல்ல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
400 ரூபா வச்சது சிலிண்டர் 1150 ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி bjp கட்சி.
தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய எந்த திட்டமாவது தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த முற்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம்.
கருணாநிதி அவனது உதயசூரியன் தானே சின்னம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரசியல்வாதி. அவனுக்கு போடு ஓட்டு, போட்டு அவனுக்கு போடுங்க.